மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மகாநதி தான். நம்ம விஜய் வந்து பார்த்திங்கன்னா அஜய் ராகினி வந்து வீட்டை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து எங்கே போகிறாங்க பார்த்தீங்கன்னா பசுபதி கிட்ட தான் போகிறாங்க. பசுபதி வந்து இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, இந்த அஜய் இந்த விஜயோட ஆட்டம்லாம் நாளைக்கு வரைக்கும் தான், நாளைக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா அவங்க பேசிகிட்டே இருக்கும்போது கரெக்டாக நம்ம வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் வந்துடுறாங்க. அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா, இந்த பாருமா வெண்ணிலா, நான் நாளைக்கு நான் சொல்கிறத மாதிரி நீ வந்து மீடியா முன்னாடி சொல்லணும், புரியுதா அப்படின்னோடனே, நான் எனக்கு விஜய் வேணும், விஜய்க்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வெண்ணிலா வந்து கரெக்டாக விஜய் வீட்டுக்கு வராங்க. விஜய் வீட்டுக்கு வந்தோடனே விஜய் வெண்ணிலாவை பார்த்துட்டு செமையாக டென்ஷனாகி கத்த ஆரம்பிச்சிடறாரு. நீ வந்து உன் மேலே நான் பாசம் வச்சது வந்து எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நீ வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணிட்ட, மரியாதை என் வீட்டை விட்டு போயிடு அப்படிலாம் சொல்லிட்டு கத்தினோடனே வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் நாளைக்கு நீ என் கழுத்தில் நீ தாலி கட்டுவ, நான் உன்னை தாலி கட்ட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சவால் விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் எல்லாத்தையுமே, அதாவது கோயிலில் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க கல்யாணத்துக்காக. வந்து வெண்ணிலா வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜயும் அதே மாதிரி வராங்க. வெண்ணிலா எதிர்பார்த்த மாதிரி வெண்ணிலா வந்து உடனே செம்ம ஷாக்காகி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க சந்தோஷத்தில், விஜய் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் சும்மா வரல, காவேரியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. காவேரி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ எதுக்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு, என் பொண்டாட்டி என் கூட இல்லாமல் வேறு யார் கூட இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக மீடியாக்காரங்கெல்லாம் வந்துடுறாங்க. மீடியாக்காரங்க வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியோட ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதை வந்து விஜய் வந்து எல்லாரோடய காமிச்சிடுறாரு. இது என்னன்னு யாருக்காவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மீடியாக்காரங்கள்ட்ட கேட்குறாங்க. அது என்ன சார் ஏதோ ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம், இது வந்து என் குழந்தையோட ஸ்கேன் ரிப்போர்ட் தான், நான் இன்னும் என் வீட்டில் கூட காட்டல, உங்ககிட்ட தான் காட்டுறேன் அப்படின்னோடனே எல்லாருமே செம்ம ஷாக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலா வந்து என்ன சொல்கிற விஜய், வேணுன்ட்டே சொல்கிறியா அப்படின்னோடனே, அவ நான் ஏன் வேணுன்ட்டே சொல்ல போகிறேன், நான் தான் சும்மா சொல்லுவேன், குழந்தை விஷயத்துலலாம் நான் விளையாடுவேன், நீ எப்படி வெண்ணிலா நினைக்கிற, உன் மேலே எனக்கு பாசம் இருந்தது உண்மைதான், ஆனால் நீ அதை இந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து வெளியில் செம்ம கற்று கத்துறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.